என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்வில் ஏற்படும் இன்ப துன்பத்தை மனதார ஏற்றுக்கொள். துன்பத்தை கடக்க வேண்டுமே தவிர எந்நேரமும் நினைத்து புலம்பக்கூடாது. அதை மனதில் வைத்து நம்பிக்கையோடு திறம்பட செயல்படு. கவலை கொள்ளாதே. எல்லாவற்றிற்கும் காலம் பதில் சொல்லும். இவ்வுலக நியதிப்படி தக்க சமயத்தில் பாடம் புகட்டும். எப்பொழுதும் தோல்விகளையே தொடர்ந்து சந்தித்து வருகின்றேனே என்று வருந்தாதே. நடப்பவை யாவும் நன்மைக்கே என்று நம்பிக்கையுடன் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல். தொடர் முயற்சி உன் வாழ்வில் நினைத்ததை நிச்சயம் நிறைவேற்றும். எந்த நிலையிலும் நம்பிக்கையை இழந்து விடாதே. நீ உன்னுடைய கடமையை செய். எதிர்பார்ப்புகளை குறைத்துக்கொள். உனக்கு தேவையானது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். வாழ்வில் தோல்வி, அவமதிப்பு, ஏமாற்றம் இவைகளின் அனுபவத்தை நினைவில் கொள்ள வேண்டுமே தவிர அந்த நினைவுகளிலேயே எந்நேரமும் மூழ்கி இருக்கக்கூடாது. எதற்குமே பயப்படாதே, கலங்காதே. தடைகளை தகர்த்து நிச்சயமாக வெற்றி பெறுவாய். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகளை நம்பு குழந்தையே. உனக்கான நல்லது எதுவோ அதை மட்டுமே நடத்தி வைப்பேன். என் உயிர் நீ. உன் அன்பை எதனாலும் ஈடுகட்ட முடியாது. உண்மையான பக்தியும் அதன் தூய்மையும் உன் விசுவாசம், நம்பிக்கை, பொறுமையுடன் இன்று இருப்பது போல் என்றும் இருப்பாய். நம் பந்தம் ஜென்ம ஜென்மமாய் தொடர்கின்றது. என் அன்பும் ஆசிர்வாதமும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. என் இதய துடிப்பே நீதான் தங்கமே. நீ ஜெயமாக எல்லா செல்வங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப் போகின்றா. எது கிடைக்கின்றதோ அதை மனதார ஏற்றுக்கொள். இங்கு எதுவுமே கிடைக்காதவர்கள் ஏராளம். எல்லாம் சரியாகிவிடும் குழந்தையே. எத்தனை துயரங்கள் வந்தாலும் தளர்ந்து போகாதே. நான் உன் மனதில் ஆழமாக இருக்கும்போது எதற்குமே கலங்காதே. நீ மற்றவர்களைப் போல் இல்லாமல் அனைவரது மனதையும் கவரும் அளவிற்கு நடந்து கொள்வாய். யார் எதை கேட்டாலும் தந்துவிடும் நற்குணம் இயற்கையாகவே உனக்கு உண்டு தங்கமே. கலங்காதே. எல்லோருடைய வாழ்க்கையும் ஒரு மெழுகுவர்த்தி போலத்தான். தூரத்தில் இருந்து பார்த்தால் ஒளி மட்டும்தான் தெரியும். அருகில் சென்று பாருங்கள், அவர்கள் உருகி கண்ணீர் வடிப்பது தெரியும். வாழ்க்கையில் நாம் கடந்து வந்த பாதையில் கஷ்டங்கள் மட்டுமல்ல, கற்றுக்கொண்ட பாடங்களும் அதிகமாகவே இருக்கும் குழந்தையே. எல்லா இடத்திலும் அமைதியாகவே இருந்து விடாதே. உன்னிடமும் நியாயம் உள்ளது என்பது தெரியாமலேயே போய்விடும். வாழ்க்கையில் நமக்கான நேரம் ஒரு நாள் வரும். அதுவரை சிலவற்றை பொறுத்து கொண்டு ஓடு. உன்னை நோக்கி வருவதை நேசி, உன்னை விட்டு செல்வதை ஒருபோதும் யாசிக்காதே. இல்லாதவன் சொல்லும் உண்மையை விட இருப்பவன் கூறும் பொய்க்கு சமுதாயத்தில் மதிப்பு சற்று அதிகம்தான் குழந்தையே. எந்த அளவிற்கு உயரம் செல்ல வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அந்த அளவிற்கு கடுமையான சோதனைகளை கடந்து செல்ல உன்னை தயார்படுத்திக்கொள். உன் வெற்றியை தடுக்க யாரும் இல்லை இங்கு. தடைகள் பல வரலாம், தட்டி பறிக்க கூட்டமும் சில வரலாம். எதை கண்டும் அஞ்சாதே, துணிந்து நில். முன்வைத்த காலை பின் வைக்காதே. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியின் படிக்கல்தான். விமர்சனங்களை கடந்துவிடு, பாதை தெளிவுறும். பிறரின் எண்ணங்கள் நாமல்ல. இருப்பினும் அலாதி கற்பனை நம்மை மெருகூட்டும் பல சமயம். மெழுகாய் நினைத்துருகாதே, சிதைந்து சிற்பமாய் மாறிட கற்றுக்கொள். உன் திறமையை வெளிக்காட்டு, உலகம் உன்னை கண்டறியும். தோல்வி அடைந்தவன் மாற்ற வேண்டியது வழிகளைத்தானே தவிர இலக்கை இல்லை குழந்தையே. வெற்றி பெற விரும்பினால் தடைகளை உடைத்து செல், நம்பிக்கையை விதைத்து செல். நமக்கு நாமே ஆறுதல் கூறும் மனதைரியம் இருந்தால் அனைத்தையும் சுலபமாக கடந்து போகலாம். இறைவன் மீது பழி போட்டு விதியின் பின்னால் ஓடுவதை விட உன் மீது நம்பிக்கை வைத்து உன் ஆசையை துரத்தி ஓடு. சாதிக்காவிட்டாலும் சரித்திரம் உன்னை பேசும். நீ யாராக இருந்தாலும் பரவாயில்லை. நீ எண்ணுவது விண்மீனாக இருந்தாலும் உன் உழைப்பால் நீ எண்ணியது உன்னை வந்து சேரும். நீ நீயாக இரு. ஓட்டை பை வைத்திருப்பதல்ல முட்டாள்தனம். ஓட்டை எங்கே இருக்கின்றது என்று தெரியாமலேயே வைத்திருப்பதுதான் முட்டாள்தனம் குழந்தையே. செயல்களை வைத்து மற்றவர்களை மதிப்பிடுகின்றோம். ஆனால் நம் திறமைகளை வைத்து மற்றவர்கள் நம்மை மதிப்பிட வேண்டும் என்று விரும்புகின்றோம். உண்மை முகத்தோடு வாழ்ந்துவிட்டு போ. அடுத்தவர் பார்வைக்காக முகமூடியை மாட்டிக்கொள்ளாதே. ஒரு முறை மாட்டிக்கொண்டு விட்டால் சாகும் வரை அதை கழற்றுவதற்கு சந்தர்ப்பமே வாய்க்காமல் போய்விடும். நல்ல மனிதன் விவாதத்தில் ஈடுபடுவதில்லை. விவாதத்தில் ஈடுபட்டு காலத்தை கழிப்பவன் நல்ல மனிதனாக இருக்கவே முடியாது குழந்தையே. மற்றவர்களை சிறிதும் மதிக்காமல் தன்னை பற்றி மட்டுமே உயர்வாக நினைப்பவர்கள் எப்போதும் தனிமையாகவே இருப்பார்கள். சிலரிடம் பேசினால் நிம்மதி, சிலரிடம் பேசாமல் இருந்தால்தான் நிம்மதி. மௌனம் மிகச்சிறந்த பதில்தான், மென்மையான மொழித்தான். ஏனோ உன் மௌனம் பலருக்கு இங்கு திமிராகவே தெரிகின்றது. கலங்காதே தங்கமே, உன் saiappa நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். அதிக ஆசை இல்லாதவர்கள் மட்டும்தான் அதிக சந்தோஷத்துடன் வாழ்கின்றார்கள். ஒருவர் மீது சாதாரணமாக பழி சுமத்தும் போது நம் கர்ம வினை நமக்கு காற்புள்ளி இடுகின்றது. அது உயிர் துறக்கும் தருவாயில் மட்டுமே முற்றுப்புள்ளி இடும். நல்லதை நினைப்போம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். நல்லதை பாருங்கள், நல்லதை கேளுங்கள், நல்லதை பேசுங்கள், நல்லதை சிந்தியுங்கள். வாழ்வில் எல்லாம் நல்லதாய் நடக்கும். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நம்மை சுற்றி நடப்பனவற்றிற்கு நாமே பொறுப்பு. கோபம் வரும்போது வாயை மூடிக்கொள், குழப்பம் வரும்போது கண்களை மூடிக்கொள்.
தோல்வி வரும்போது காதுகளை மூடிக்கொள். வெற்றி வரும்போது மனதை மூடிக்கொள். மற்றவர்களுக்கு நாம் தக்க சமயத்தில் செய்யும் உதவி என்பது தெய்வத்தின் சன்னதியில் ஏற்றும் விளக்கை போன்றது. ஒளி அங்கே தெரிந்தாலும் வெளிச்சம் நம் வாழ்வில் இருக்கும். கண்ணில் கண்டதெல்லாம் உண்மை என்று நினைக்காதே. காதில் கேட்டதெல்லாம் சரிதான் என்று சொல்லாதே. உன் கண்ணும் காதும் கூட ஒரு சில நேரம் உன்னை ஏமாற்றும். நீ நினைத்த செயல் விரைவில் என் ஆசியுடன் நடக்கப் போகின்றது. உன்னை சரியான நேரத்தில் கை தூக்கி விடுவேன். என்னை குருவாக அடைந்த எவனும் சாதாரணமாக எதற்கும் கலங்க மாட்டான். தலை போகின்ற விஷயமானாலும் என் சாகி இருக்க என்ன கவலை என்று எதிர்த்து நிற்பான். கவலைப்படாதிரு. மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் வேலையாகவே வந்த எனக்கு வேறு வேலை என்ன இருக்க முடியும்? கன நேரம் அமைதியாய் அமர்ந்து ஆலோசனை செய். உனக்காக யாருமே இல்லை என வருந்தாதே. நீ சாய்ராம் என்று அழைத்தால் உன்னை காக்க இந்த சாகி வருவேன். நீ நினைத்தது நடக்கும். உன் வீட்டில் நீ நடக்க விரும்பும் சுபகாரியம் இந்த சாகியின் ஆசியோடு நடக்கும். உன் முயற்சிக்கான பலன் நிச்சயம் கிடைக்கும் தங்கமே. என்னை பற்றி கவலைப்பட வேண்டியது அவர், நான் அல்ல என்ற உண்மையை உணர வேண்டும். எல்லாம் அவர் பார்த்துக் கொள்வார். நீ அவரை மட்டும் பார். இன்பமோ துன்பமோ சிறு விளையாட்டாக நினைத்து கடக்க கற்றுக்கொள். அது உன் மனதிடத்தை அதிகரிக்கும். நீ வாழ்ந்தே ஆக வேண்டும் என்று முடிவெடு. உன் துன்பம் தூசியாய் பறந்துவிடும். நல்லது மட்டுமே உனக்கு நடக்கும். கலங்காதிரு தங்கமே. சற்று நேரத்தில் எல்லாம் மாறும். உன் தீராத பிரச்சனை முற்றிலும் தீரப்போகின்றது. கலங்காதே. உன் saiappa அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். பிறர் கொடுப்பது நமக்கு எப்படி போதும்? எவ்வளவு கொடுக்கப்பட்டாலும் அது குறைவாகத்தான் இருக்கும். ஆனால் இறைவன் நமக்கு அளிப்பதோ முடிவில்லாத செல்வம். யுகம் முடிந்தாலும் முடியாத செல்வம். மற்றவர்கள் கொடுப்பதை இதனுடன் எப்படி ஒப்பிட முடியும் குழந்தையே? உனக்கானதை அள்ளி அள்ளி தரப்போகின்றேன். தைரியமாக இரு. நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். இன்றோடு உன் போராட்ட வாழ்வு முடிகின்றது. அனைத்து சாபத்திலிருந்தும் உனக்கு விடுதலை தருவேன். பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்துகின்றாய். எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயமாக பதில் கிடைக்கும். என் ஆசிகள் உன்மேல் நிறைந்துள்ளது. நீ தொடங்கும் அனைத்து காரியங்களும் இனி சுபமே. உன் saiappa நிச்சயம் நீ நினைக்காத அளவிற்கு உன் வாழ்க்கை தரத்தினை மாற்றித் தருவேன். உன் வீட்டில் நீ எதிர்பார்க்கும் சுபகாரியம் நடக்கும். மகிழ்ச்சியாக நீ இருப்பாய். அழாதே தங்கமே. நீ எவ்வளவு ஆழ்ந்த துயரத்தில் இருக்கின்றாய் என்று உன் saiappa நான் அறிவேன் செல்வமே. உன் வலிகள் எனக்கு புரிகின்றது. நான் உன்மேல் இரக்கம் கொள்ளவில்லை என்று என் மீது நீ கோபம் கொள்ளாதே. என் கண்ணின் இமை போல் உன்னை காத்து கொண்டு தான் இருக்கின்றேன். உனக்கான விடியல் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. உன் வாழ்வில் ஏற்படும் தோல்விகள் அனைத்தும் உன்னை வெற்றி எனும் பாதைக்கு கொண்டு செல்லும். கவலையை மறந்து கடவுளை நினை. நல்லதே நடக்கும். இன்று நீ நினைத்தது நடந்து மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையும். சொந்தங்களினால் வரும் சோகங்களை விட சோகமான நேரத்தில் வரும் சொந்தமே உனக்கு நிரந்தரம். அந்த நிரந்தரமான சொந்தம் இந்த Sai நான் ஒருவனே. உன்னை காக்கும் கடவுளாக உன்னுடன் நான் இருப்பேன். கலங்காதிரு. எதுவும் நடக்காத போது எதற்காக கலங்கி நிற்கின்றா? உன் வாழ்க்கை பாதையில் நீ விரும்பியதை நான் கொண்டு வரும் நேரத்தில் கலங்குவது ஏன் தங்கமே? நீ கேட்டதைத்தான் கொண்டு வருகின்றேன். ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். உன் மனம் பல கவலைகளில் சிக்கிக் கொண்டு தவித்தால் தெளிவு கிடைக்கும் வரை நீ எந்த ஒரு செயலிலும் ஈடுபடாமல் அமைதியாக இருப்பது மிகவும் முக்கியம் குழந்தையே. பிறர் நம்மை தேவைக்கு மட்டும் பயன்படுத்துகின்றார்கள் என யோசிக்காதே. பிறர் தேவைகளுக்கு பயன்படும் பாத்திரமாய் இறைவன் நம்மை படைத்திருக்கின்றாரே என சந்தோஷப்படு. தனியாக இருப்பது பலவீனம் அல்ல, அதுதான் பலம். பின்னோக்கி பார்க்காதே. எப்போது முன்னோக்கி நீ எதை செய்ய விரும்புகின்றாயோ அதையே பார். நீ வாழ்க்கையில் முன்னேறுவது உறுதி. சின்ன சின்ன சந்தோஷங்களுக்காக எந்த தவறையும் செய்து விடாதே. வாழ்க்கையில் சந்தோஷத்தை விட நிம்மதியே அவசியமானது. உன் மனதை சரியாக அறிந்தவர் உன் செயலை தவறாக கருதுவதில்லை. என் எல்லையில் வந்து என்னை சந்திக்க நான் உனக்கு கொடுத்த முதல் வாய்ப்பைப் போல் அடுத்தடுத்த வாய்ப்புகளை கொடுப்பேன் என்று உறுதி செய்கின்றேன். உன் பக்திக்கு நான் தரும் பரிசு உன் வாழ்க்கையை உயர்த்துவது. கற்சிலை என நினைத்தாய், கடவுளாய் நின்றேன். கடவுள் என வணங்கினார், சக மனிதனாய் காட்சியளித்தேன். மனிதன் என நினைத்தார், புன்னகையோடு தாயாகவும் தந்தையாகவும் உன்னை அரவணைத்து காத்தேன். உனது நல்ல எண்ணங்களாலும் செயல்களாலும் என்னை உன்னிடம் இழுத்து விட்டாய். இனி உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. உன்னுடன் இருந்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். நீ எங்கிருந்தாலும் எதை செய்தாலும் அவை எல்லாவற்றையும் நான் அறிவேன். உன்னை ஆட்டுவிப்பவன் நானே. எல்லாவற்றையும் படைத்து காப்பவனும் நானே. உலகத்தின் ஆதாரமே நான் தான் குழந்தையே. என்னை மனதார எவன் ஒருவன் நினைக்கின்றானோ அவனுக்கு எப்போதும் துன்பம் நேராது. இன்று நீ கஷ்டப்படுவது நாளை உன்னுடைய நல்லதிற்காக மட்டுமே. நான் உனக்காக தயார் செய்து கொண்டிருக்கும் வாழ்க்கை நீ கனவில் கூட எதிர்பார்க்காத வாழ்க்கை. பயப்படாமல் வாழ்க்கையை கடந்து செல். நானாக தரும் வரையில் பொறுமையாக இரு. உன்னை விட்டு போன எதற்காகவும் கவலைப்படக்கூடாது. வர தாமதமாகும் விஷயத்திற்காக அவசரப்படாதே. பதற்றத்தை விட்டுவிடு. அனைத்தையும் நான் அறிந்தவன். தக்க சமயத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். கஷ்ட காலங்கள் முடிவுக்கு வந்து விட்டது. இழந்தவை அனைத்தும் இரட்டிப்பாக உன்னை வந்தடையும். விரும்பிய வாழ்க்கை அமையும். பொருளாதாரம் மேம்படும். தொற்று நோயில் இருந்து விடுதலை கிடைக்கும் நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது.
மற்றவர்கள் உன்னை எத்தனை வழியில் வசைப்பாடினாலும் கண்டனம் செய்தாலும் நீ எதிர்த்து கசப்பாகவோ மனம் புண்படும்படியாகவோ பேசாதே. அதை பொறுமையுடன் சகித்துக்கொள். அதனால் உனக்கு அபாரமான சுகம் கிடைக்கும். உன் கர்மாவை அவர்கள் பெற்றுக்கொள்கின்றார்கள். உனக்கான அனைத்தையும் நான் வழங்கப் போகின்றேன். உன் கவலைகளும் கஷ்டங்களும் இனி மறைந்துவிடும். உன் வீட்டில் நான் வந்து தங்கியிருக்கப் போகின்றேன். நீ மனமுடைந்து போகும் அளவிற்கு உன்னை சோதனைகள் சூழ்ந்துள்ளது. நீ அவற்றையெல்லாம் துச்சமாக நினை. என்மேல் நம்பிக்கை இருக்கின்றதல்லவா? உனக்கான நல்வழியை உன் கண்களுக்கு புலப்படும்படி நான் உனக்கு காட்டுவேன். நான் உன் குடும்பத்தின் ஒரு பகுதியாக இருக்கின்றேன். இது தவிர வேறு என்ன வேண்டும் உனக்கு? நீ பட்ட கஷ்டத்திற்கான பலன் இன்னும் சிறிது காலத்தில் உனக்கு கிடைத்துவிடும். பொறாமை, கோபம், பேராசை இல்லாத வாழ்க்கை பாதையில் பயணித்துப் பார். நீ வாழும் வாழ்க்கைக்கு அழகான அர்த்தம் புரியும். என் விருப்பம் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகப்பட வேண்டும் என்பது. அதற்கு உன்னை தயார்படுத்தும் வேலையில் இப்போது ஈடுபட்டு கொண்டிருக்கின்றேன். என்னை நோக்கி முதலில் ஓரடியை நீ எடுத்து வை. அடுத்து மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். சம்மட்டியின் கடைசி அடியில் கல் உடைகின்றது என்பதால் முதல் அடிகள் வீணானவை அல்ல. வெற்றி என்பது தொடர் முயற்சியின் விளைவுகளே. நல்லவர்கள் யார், உன்னை ஏமாற்றுபவர்கள் யார் என்பதை கூடிய விரைவில் நீ உணர்வாய். அதற்காக வருந்தாதே. இதுவும் ஒரு பாடம்தான். உனக்கு தீங்கு நினைப்பவர்களுக்கு நிச்சயம் பாடம் கற்பிப்பேன். தைரியமாக இரு. உனக்கு உதவுவதற்கு எந்த ரூபத்திலும் நான் வருவேன். கண்ணீரை துடைத்துவிட்டு நம்பிக்கையோடு இரு. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் குழந்தையே. உன் குழம்பிய மனதிற்கு அமைதி கிடைக்கும். உன்னால் என் பூஜைகளை செய்ய முடியவில்லை என்றால் என்ன? என்னை மனதார நினைத்துக்கொள். உன் லட்சியம் நிச்சயம் நிறைவேறும். நீ கவலை கொள்ளும் பிரச்சனைகளுக்கு விரைவில் நல்ல முடிவை நான் தரப்போகின்றேன். உன்னோடு என்றும் நான் துணை இருப்பேன். பேராசையும் கடவுளும் எதிர் எதிர் துருவங்கள். எங்கே பேராசை நிலவுகின்றதோ அங்கே கடவுள் இருப்பதில்லை குழந்தையே. நீ சாகியின் குழந்தை. உன்னை அசைத்து பார்க்கின்றவர்கள் இந்த சாகியை அசைத்து பார்ப்பார் என்ற நம்பிக்கையுடன் இரு. நீ நிச்சயம் நல்ல நிலைமைக்கு வருவாய். என் வைரமே, உன் வாழ்க்கை புதுப்பிக்கப்படும் நேரம் வந்துவிட்டது. நீ என்னிடம் எதிர்பார்த்த எல்லா காரியங்களையும் நான் உனக்கு முடித்துக் கொடுப்பேன். ஒரு சிலர் செய்யும் சில விஷயங்கள் உனக்கு வருத்தத்தை ஏற்படுத்தியது என்றால் அதனை சொல்லி சண்டை போடாமல் அமைதியாக விலகுவது நல்லது குழந்தையே. உன்னை புரிந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு தெரியும் அவர்கள் செய்த தவறு என்னவென்று, நீ எதற்காக அமைதியாக இருக்கின்றாய் என்று. நிம்மதி இழந்து தவிக்கின்றாய். எனக்கு உதவ யாருமே இல்லை என்று புலம்பாமல் விளக்கு ஏற்றி என் முன் வந்து உட்கார். உன் தவிப்பு எல்லாம் ஓடி உனக்குள் ஒரு குரல் கேட்கும். அதை கேட்க நீ அமைதியாக இருத்தல் வேண்டும். நான் நேராகவே உனக்கு பதில் சொல்ல தயாராகிவிட்டேன் குழந்தையே. என் பதிலை கேள். எல்லாம் சரியான பாதையில் தான் சென்று கொண்டிருக்கின்றது. நீ என்னை விட்டு விலகி போனாலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன் தங்கமே.
நீ என்னை மறந்து போனாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். ஏனெனில் நான் படைத்த பிள்ளை நீ, நான் வளர்த்த முல்லை நீ. எப்படி உன்னை நான் கைவிடுவேன்? உன்னோடு தான் நான் இருக்கின்றேன். உனது கஷ்டங்கள் இனி தீர்ந்துவிடும். உன் வாழ்வில் ஒளியேற்ற நான் வந்து விட்டேன். உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.